இதுக்கு நான் ஒரு சின்ன ஒரு அனலாகியை சொல்லி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். அதாவது இப்போ என்னுடைய முடிவு எப்படி இருக்குங்கிறது கடவுளுக்கு தெரியும். இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுடைய முடிவு எப்படி இருக்குங்கிறது வந்து கடவுளுக்கு தெரியும். அதை கிறிஸ்தவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா அவர் ஆதி முதல் கொண்டு முடிவு வரைக்கும் அவருக்கு என்னென்ன எல்லாமே அவருக்கு தெரியும். ஆனால் ஒன்றை மட்டும் நீங்கள் கிறிஸ்தவர்களை புரிந்து கொள்ளுங்கள், அவர் எல்லாவற்றையும் செய்யவில்லை. அவருக்கு எல்லாம் தெரியும், ஆனால் அவர் எல்லாவற்றையும் இந்த உலகத்தில் செய்யவில்லை. அதைத்தான் வேதம் நமக்கு போதித்து கொண்டு வருகிறது. அதுதான் உண்மை, உங்களுக்கு தெரியும். ஏன்னா இந்த உலகத்தில் எல்லா பில்டிங்கும் அவரே கட்டினார், கார் அவராக உண்டு பண்ணார், மரங்களுக்குள்ள விதைகளை போட்டு நீங்கள் தானே மரத்தை உண்டு பண்ணுறீங்க. அந்த உலகத்தை உண்டு பண்ணது யார்? உலகத்தில் உள்ள பிளாட்ஃபார்ம் அவர் வைத்து விட்டார். ஆனால் உலகத்தில் உள்ள இருக்கிற ஒவ்வொரு உண்டு பண்ணது இப்போ அவ்வளோ சிட்டிலையும் அவ்வளோ பில்டிங்ஸ் வந்திருக்கு. அதுக்கு அவராக கடவுளை டேரெக்டாக இறங்கி வந்து செய்தார், மனிதர்கள் தானே செய்தார்கள். அதனால் கடவுளுக்கு எல்லாம் அந்த உலகம் எப்படி போய் முடியுங்கிறது தெரியும். ஆனால் கடவுள் எல்லாவற்றையும் செய்யவில்லை. கடவுள் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிறார் ஹோலி ஸ்பிரிட் மூலமாக. ஆனால் எல்லாவற்றையும் கடவுள் செய்யவில்லை. கடவுளுடைய இதுக்கும் மீறின உள்ள காரியங்களும் இந்த உலகத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. அதே தான் நமக்கு வேதவசனம் கற்றுக் கொடுக்கிறது. அதைத்தான் வேதமும் சில திட்டமும் தெளிவாக நமக்கு போதிக்கின்றது. அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இப்பொழுது என்னுடைய முடிவு எப்படி இருக்குங்கிறது கடவுளுக்கு தெரியும். உங்களுடைய முடிவு எப்படி இருக்குங்கிறது கடவுளுக்கு தெரியும். நீங்கள் நல்லா போய் வாழ்ந்து முடிய போகிறீங்களா, இல்லை நல்லா வாழாமல் போய் முடிய போகிறீங்களாங்கிறதும் கடவுளுக்கு தெரியும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் நல்லா வாழ்ந்து தான் போய் நான் முடிகிறேன்னு வச்சுக்கிடுங்க. நான் தான் நல்லா வாழ்ந்து முடிஞ்சிருவேன்ல, பிறகுக்கு கடவுள் எனக்கு என்கிட்ட வேத வசனத்தின் மூலமாக எச்சரிக்கணும், நீ பாவம் செய்யாத, பாவத்துக்கு விலகி ஓடுன்னு. இல்லை ஒருத்தன் வந்து நல்லா வாழாமல் போய் முடிஞ்சிடறான்னு வச்சுக்கேன், அவன் தான் நல்லா வாழாமல் போய் முடிய போகிறானே, பிறகுக்கு அவனுக்கு போய் வேதத்தில் போய் கடவுள் வந்து ஏன் நீ பாவம் செய்யாமல் வா, அது பாவத்துக்கு விலகி ஓடு, பாலி இச்சைகளுக்கு விலகி ஓடுன்னு ஏன் எச்சரிக்கணும்? இது உங்களுக்கு வந்து ஒரு லாஜிக்கே இல்லாத மாதிரி தெரியுதுல. இப்போ நான் உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன் வந்து கடவுளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தும் ஏன் வந்து நம்மளை வந்து திரும்ப திரும்ப நம்மளை அந்த வேதத்தின் மூலமாக எல்லா மனிதர்களும் எச்சரிப்பை கொடுத்து கொண்டு இருக்கிறாருன்னா, இந்த எச்சரிப்பும் இந்த வேத வாக்கியமும் இவ்வளவு எச்சரிப்பை நம்ம பெற்றிருக்கோம் தெரியுமா? நீ அதிகமான எச்சரிப்பை பெற்றிருந்தனா உனக்கு தான் அதிகமான நியாயத்தீர்ப்பு. அதை தான் வேத வசனம் சொல்லி, வேத வாக்கியங்களே உங்களை நியாயந்தீர்க்கும் என்று. உனக்கு எச்சரிப்பு கம்மியாக இருந்து நீ பெர்ஃபெக்ட், நீ நல்லா செழிப்பாக கடைசியாக முடிவு பண்ணி நல்லா வாழ்ந்துட்டேன்னா உனக்கு நியாயத்தீர்ப்பு கம்மியாக இருக்கும். அதுதான் வேத வசனம் வந்து நமக்கு போதிக்கின்றது, வேத வாக்கியங்களே உங்களை நியாயந்திருக்கும் என்று. அப்படின்னா இவ்வளவு எச்சரிப்பை நீங்கள் அதிகமாக பெற்றுக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் அதிகமாக பெற்றுக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் வேத வசனம் சொல்லி, அதிகமாய் கொடுக்கப்பட்டவனுக்கு அதிகமாய் கேட்கப்படும், அதிகமாக எச்சரிப்பு கொடுக்கப்பட்டவனுக்கு அதிகமாய் கேட்கப்படும். ஆனால் கடவுளுக்கு எல்லாமே தெரியும் உன் வாழ்க்கை எப்படி போய் முடியும் என்று. ஆனால் நம்ம எதுக்கு எச்சரிப்பை கொடுக்கிறார் என்றால், அப்படி எச்சரிப்பை கொடுத்தால் தான் அவர் நியாயந்திருக்க முடியும் உங்களை. அதனால் நீங்கள் விழுந்து போவதற்கும் நீங்கள் எழுந்து நிற்கிறதற்கும் மூல காரணம் நீங்கள் தான்.
அதை நீங்கள் முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். அவர் எல்லாவற்றையும் செய்யவில்லை, அவருக்கு எல்லாம் தெரியும். ஆனால் அவருடைய கிரேஸில் தான் நம்ம வந்து நிற்கும். புரியுதா? அவருடைய கிரேஸ் தான் எது? அவருடைய கிரேஸை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அதுவும் உங்கள் கையில் தான் இருக்குது. அதைத்தான் வேத வசனம் நமக்கு கூறுகிறது. ஆனால் மனித பங்கு உண்டு ரட்சிப்பில், அதான் வேத வசனம் கூறுகிறது. எப்படி ஐயா அப்புறம் அந்த கிரேஸை பெற்றுக்கொள்ளுக்கும் நம்ம மனித பங்கு எப்படி இருக்குதுன்னா, நீங்கள் போய் கடவுள்கிட்ட போய் தாழ்த்தணும். அதான் தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான், தாழ்மையுள்ளவனுக்கோ கிருபை அளிக்கிறார் என்று வசனம் இருக்கிறது. நீங்கள் போய் என்னால் ஒன்றும் முடியலை, என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது, அந்த பாவத்தை ஜெயிக்க முடியலன்னு நீங்கள் போய் அவர்கிட்ட போய் சரண்டர் ஆகிறீங்களா? அதுவும் உங்களுடைய பங்கு தானே. அந்த உங்களுடைய பங்கை தான் அவர் எதிர்பார்க்கிறார். நீங்கள் அந்த உங்கள் பங்கை விட்டுட்டு நீங்கள் அப்படி உலகத்தில் அப்படி ஜாலியாக இருந்துக்கிட்டும், உலகத்தில் உலக மனுஷன் வாழ்கிறதுக்கும் உனக்கும் வித்தியாசமே இல்லாமல் நான் ரசிக்கப்பட்டவன் ரசிப்பை இழக்க முடியாதுன்னு நீ உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு வந்து வெற்று நம்பிக்கையை ஒருத்தன் கொடுத்து கொண்டு இருக்கிறான். அதனால் விசுவாசிகளே, தயவு கூர்ந்து அப்படிப்பட்டவர்களை விட்டு பின் விலகி நீங்கள் வேதத்துக்கு திரும்பி விடுங்கள். திரும்பிவிட்டு கடவுள்கிட்ட முன்னாடி போய் தாழ்த்துங்கள், குற்றங்களுக்கு மன்னிப்பு கேளுங்கள். பாவத்தை செய்திருந்தால் உங்களை தாங்களை தாழ்த்தி மன்னிப்பு கேளுங்கள். வேதவசனம் மன்னிப்பு கேட்கறதுனால நீங்கள் ஒன்றும் குறைந்து போவதில்லை. அப்படி நீங்கள் மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட போய் நீங்கள் உங்களை எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் தாழ்த்த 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 தான் நீங்கள் கிருபையை இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்ள முடியும். அந்த கிருபை தான் வந்து உங்களை வந்து ஹெவனுக்குள்ளாக சென்று முடியும். அதனால் நீங்கள் கிருபையை பெற்றுக்கொள்வதற்கும் மனிதனுடைய பங்கு உள்ளது என்றுதான் வேதம் நமக்கு போதித்து கொண்டு வருகிறது. அப்படி மனித பங்கே இல்லைன்னா நமக்கு வேதமே தேவையில்லையே. அதனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த பிரபிண்டினவும் பிரபிண்டினவுக்கு பின்னாடி இருக்கிற இந்த கோட்பாடுகாரர்களும் எவ்வளோ பெரியதான பிசாசின் போதனையை வந்து புகுத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று தயவு கூர்ந்து அவர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள்.